பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது எழுபத்தி இரண்டாயிரம் கோடி மந்திர சக்திகளை கொண்ட மந்திர பீடேஸ்வரி, மங்களங்களை அள்ளித்தரும் மங்கள நாயகி, ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களுக்கும் பிரதானமான கும்பகோணம் ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மந்திர பீடேஸ்வரி அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை அம்பாள்.
வாழ்நாள் வெற்றியாகும் நல்லோர்கள் உட்படுத்தி தொகை தரு பதினாறு பேரும் தந்தருள் நீ சுக ஆனந்த வாழ்வழிப்பாய் சுகிருத குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனானை தால் அழிக்கணாதோ வலிமை பரத் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.
அன்னை பராசக்தியாக விளங்கக்கூடிய மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை. ஸ்ரீ கும்பகோண நகராம்புதி சந்திரகாந்தே ஸ்ரீ கும்பநாத ஹிருதயாம்புஜ பானுகாந்தே ஸ்ரீமத் கஜானன குமார சவித்ரி சௌமியே ஸ்ரீ மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பா மகிதேஹி கிருபா கடாட்சம். இந்த பாபம், தோஷங்கள், சாபங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னாக்க அதற்கு என்ன நமக்கு முக்கியமாக பிரதானம்னு சொல்றோம்னாக்க ஜபம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம். எல்லாருக்கும் மந்திர ஜபம் அப்படிங்கிறது உண்டு. இந்த மந்திரம் அப்படிங்கிறதுக்கு பேர் இப்போ எல்லாரும் என்ன சொல்றா, மெடிடேஷன், ஹீலிங் இப்படிலாம் சொல்றா இல்லையா? ஒரு காரியம் நடக்கணும்னாக்கா அதுக்கு ஹீலிங் பண்ணுங்கிறா, மெடிடேஷன் பண்ணுங்கோ, இதெல்லாம் நடக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லி மெடிடேஷன் பண்ணுங்கோ, உங்க மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்கோ, யோகா பண்ணுங்கோ இப்படிலாம் சொல்றா. இதுக்கு பேரு மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மந்திரம் பிராண பிரகீர்த்திதம் அப்படின்னு பேரு. மந்திரம் எப்படி இருக்கு? பிராணன், உயிராக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. எல்லா இடத்துக்கும் ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி அப்படிங்கிறது சவுண்ட் அப்படின்னு சொல்றா. ஒரு கர்ப்பம், ஒரு தாயினுடைய வயித்துல ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னாக்கா அது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல கேட்கக்கூடியது என்னன்னாக்கா சவுண்டு, அப்சர்வேஷன் சொல்றா இல்லையா? அதைத்தான் அந்த குழந்தை முதல்ல கேட்கறதா அப்படின்னு சொல்றா சாஸ்திரங்கள், புராணங்கள், டாக்டர்ஸ் எல்லாருமே அதை சொல்றா. அப்படி மந்திரமயமாக இருக்கக்கூடிய அம்பாள் மந்திர பீட்டேஸ்வரி அப்படின்னு அம்பாளுக்கு பேரு. மங்களாம்பிகைன்னு தமிழ் பெயர். எழுபத்தி இரண்டாயிரம் கோடி மந்திரம். இந்த எழுபத்தி இரண்டாயிரம் கோடி மந்திரங்களுக்கும் பாகங்களாக வைத்துதான் நூத்தி எட்டு சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்றா. அதுல பூலோகத்தில் இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள். இந்த ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களுக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மந்திரங்களுக்கும் மாத்திருஸ்தான பீடம், ஆதிசக்தி பீடம், உயிர் பீடமாக இருக்கக்கூடியது இந்த மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை அப்படிங்கிற அந்த தாய். இந்த அம்பாளுக்கு மந்திரமயமான ஆராதனைகள், ஒன்பது விதமான அனுகிரகம், ஒன்பது விதமான பலன்களை தரக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துல நவத்வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சரீரம். இந்த நவத்வாரத்திலையும் இந்த காற்று போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம உயிரோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? காத்து உள்ள போகலன்னாக்க பிராணன் இல்லை, பிராணன் போயிடுத்துன்னு சொல்றா இல்லையா? அப்படி அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மந்திரங்களுக்கும் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களுக்கும் பிரதான பீடமா இந்த அம்பாள் இருக்கா. அம்பாளுடைய இடது கையில கிண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்த்த பாத்திரம்.
வலது கையில கிண்டி, இடது கையில அட்சமாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப மாலை அந்த அம்பாள் வச்சுட்டு இருக்கா. இந்த ஜபம் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படின்னாக்க நமக்கு அட்சம் மாலை ருத்ராட்சம் தேவை. அடுத்தது தீர்த்த பாத்திரம் நமக்கு தேவை. தீர்த்தம் இல்லாம ருத்ராட்ச மாலை இல்லாம நாம ஜபம் பண்ண முடியாது, அதை சித்திக்க முடியாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்றது, வேத ஆகமங்கள் சொல்றது. அப்படி இந்த அம்பாள் நித்தியமும் ஜபம் பண்ணிட்டே இருக்காளாம். ஒன்பது விதமான அனுகிரகத்தை இந்த அம்பாள் தரா. வாமா வரம், கேட்ட வரத்தை தரக்கூடியவள் வாமா. ஜேஷ்டா பத்னி, நல்ல கல்யாண அனுகிரகத்தை தரக்கூடியவள். ரௌத்ரி கோபத்தை தணிக்கக்கூடியவள். காளி வாகன அனுகிரகத்தை தரக்கூடியவள். பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் நடத்துறவாளுக்கு இந்த வாகனம் இரும்பு சம்பந்தப்பட்டது ஒரு காளி. அடுத்தது கலவிகரணி, நம்மளுடைய எதிரிகளை போக்கக்கூடியவள். அடுத்தது பலவிகரணி, நல்ல ஆரோக்கிய பலத்தை தரக்கூடியவள். அடுத்தது பல பிரமதனி, நம்மளுடைய பலத்தை வச்சு நாம செயல்படுறோம்ல திறமைகளை வெளிப்படுத்துபவள். சர்வபூத தமனி, லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியவள். மனோன்மணி, நல்ல சிந்தனை, நல்ல மனசுல நல்ல ஞானத்தை தரக்கூடியவள். இப்படி ஒன்பது அம்பாளா இருந்து இந்த அம்பாளுடைய பிரகாரத்துல துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, அன்னபூர்ணி, உமா, கங்கா, ஈஸ்வரி, மனோன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்பது அம்பாளும் இந்த பிரகாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்படி மந்திரமயத்திற்கு மத்தியில மந்திர பீடேஸ்வரியாக இருக்கக்கூடியவள் இந்த மங்களாம்பிகை. நம்மளுக்கு மகா பிரார்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது நவசக்தி அர்ச்சனை. ஒன்பது விதமான புஷ்பங்கள், ஒன்பது விதமான பழங்கள், ஒன்பது விதமான நைவேத்தியங்களை கொண்டு ஒன்பதாயிரம் நாமாவளி லலிதா சகஸ்ரநாமத்தால் அர்ச்சனை பண்ணி ஒன்பது சுமங்கலிகளுக்கு புடவை, ரவிக்க, மருதாணி, வளையல் போன்ற சௌபாகிய திரவியங்களை கொடுத்து அனுகிரகம் பண்ணக்கூடியது இந்த நவசக்தி அர்ச்சனை அப்படிங்கிற மகா பிரார்த்தனை. அடுத்தபடியா சந்தன காப்பு அலங்காரம். கந்தம் அப்படிங்கிறது சூடு, இந்த சா சந்தனம் இட்டுட்டோம்னாக்கா உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி நிவர்த்தியாகும். அடுத்தது மஞ்சள், ரோக நிவர்த்தி, மஞ்சள் காப்பு அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம். அடுத்தது மருதாணி, மருதாணி அரைச்சு கொண்டு வந்து அந்த அம்பாளுக்கு கையில சாத்துவோம். அடுத்தது மாதுளம்பழம், ஔஷத பழம். ஔஷத பழம்னு அந்த மாதுளம்பழத்துக்கு பேரு. காரணம், ஒரு குழந்தை கர்ப்பமாயிட்டானா முதல்ல என்ன சாப்பிடணும்னாக்கா மாதுளங்க பழம் தான் சாப்பிடணுமா, அப்பதான் அந்த ஜீவன் நிலைச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. மாதுளம்பழ அர்ச்சனை, மஞ்சள் காப்பு அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம், மருதாணி அரைச்சி கையில சாத்தி அர்ச்சனை, நவசக்தி அர்ச்சனை அப்படிங்கிற ஐந்து பிரார்த்தனை, ஐந்து அனுகிரகத்தை தரக்கூடியவள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஐந்து மகா பிரார்த்தனையா இந்த அம்பாளுக்கு செய்யக்கூடியது. பஞ்சமம் காரிய சித்தி சியாது. ஐந்துங்கிறது காரியம் வெற்றி, நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ இந்த ஐந்துங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. பஞ்சபூதங்கள், சிவபெருமானுக்கு பஞ்சமுகம் இப்படின்னு ஐந்து அப்படிங்கிறது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு நம்பரா சொல்றது. அடுத்தது ஒன்பது. ஒன்பது விதமான புஷ்பங்கள், பழங்கள், நைவேத்தியங்களை கொண்டு ஒன்பதாயிரம் நாமாவளி இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி சௌபாகிய திரவியங்களை கொடுக்கறது இப்படின்னு இந்த அம்பாளுக்கு மகா பிரார்த்தனையாக இது நடக்கிறது. நவசக்தி அர்ச்சனை. அடுத்தது நவசக்தி ஹோமம். ஒன்பது விதமான திரவியங்கள் அன்னங்களை கொண்டு சகசிரநாமத்தை ஒன்பது முறை ஆகுதிகளாக கொடுத்து ஒன்பது கலசங்கள் அமைச்சு இந்த அம்பாளுக்கு கலசாபிஷேகம் பண்றது ரொம்ப விசேஷம். இந்த நவராத்திரி, சிவராத்திரி சில முக்கிய தினங்கள்ல வருடந்தோறும் ஒவ்வொருத்தர் அதை செஞ்சுட்டே இருக்கா. அதனால அவளுக்கு வெற்றி எல்லாம் நடக்கிறது. மந்திரமயமான அம்பாள், பாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சுவாமி. பாபம் நிவர்த்தியை எடுத்து நீங்க ஒரு பாபம் உங்களை விட்டு போயிடுத்து அப்படின்னாக்க அப்போ நல்லது நடக்கும்னு அர்த்தம். நல்லதை நீங்கள் சேர்ந்து போகிறதுனால தான் பாபம் உங்களை விலகிறது. இப்போ பாபத்தை நிவர்த்தி பண்ணி மந்திர அனுகிரகத்தை பெறுறோம். மந்திர அனுகிரகம் நம்ம பெறதுனால பாபங்களெல்லாம் நிவர்த்தி ஆகிறது அப்படிங்கிற இந்த கும்பகோண கஷேத்திர க்ஷேத்திரத்துல மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை உடனுரை ஆதிகும்பேஸ்வர பெருமான் திருவருள் மகாமகம் பெருவிழா தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மகாமக பெருவிழாவும் நடைபெற இருக்கிறது. அனைத்திலும் கலந்து கொண்டு மங்களாம்பா சமேத ஆதிகும்பேஸ்வர பேருளை பெற வேண்டுகிறோம். ஸ்ரீ கும்பகோண நகராம்புதி சந்திரகாந்தே ஸ்ரீ கும்பநாத ஹிருதயாம்புஜ பானுகாந்தே ஸ்ரீமத் கஜானன குமார சவித்ரி சௌமியே ஸ்ரீமங்களாம்பா மகிதேஹி கிருபா கடாட்சம். நமோ நம காரண காரணாய ஸ்ரீமத் சுதா கும்பக விக்கிரகாய கல்யாண சாந்தாய குணாகராய ஸ்ரீகும்பலிங்காய நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமார். இது எங்க போயிட்டாங்க? இந்த பக்கம். சதசம்வத்சரம் தீர்க்கமாயு.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.